வணக்கம். ஒருவரோட தாயாக, தந்தையாக, நண்பராக, உறவினராக, ஒருவரோட எதிர்காலத்தை ரொம்ப கவனமாக கவனிக்கக்கூடிய ஒரு ஆலோசகரா, நம்மளோட வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு நண்பனா, நம்மளோட கஷ்டத்தையும் கவலையும் பார்த்து கண்ணீர் வடிக்கக்கூடியவனாக, அந்த மாதிரி இருக்கக்கூடிய எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத எல்லோரோட குலதெய்வமும், ஒவ்வொருத்தரோட குலதெய்வமும் தான் அவர்களின் கஷ்டத்தை பார்த்து கவலையும் அவர்களின் வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு உன்னதமான தெய்வம் அப்படிங்கிறது அவரவரின் குலதெய்வம். அப்படிப்பட்ட குலதெய்வம் தெரியல அல்லது குலதெய்வம் நான் இப்ப கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறத இடையில ஒரு சொந்தக்காரன் வந்தா வந்த வேகத்துல குழப்பி விட்டுட்டு போயிட்டான், இது உங்க குலதெய்வமான்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தீர்வு சொல்லக்கூடிய வீடியோவா இந்த வீடியோ இருக்கும். அதே மாதிரி குலதெய்வம் எனக்கு தெரியவே இல்லை, அப்ப நான் எப்படி வழிபாடு செய்யறது அப்படிங்கிற சந்தேகத்தையும் இந்த வீடியோ தீர்த்து வைக்கும். அதே போல குலதெய்வம் கோவிலுக்கு சில பேர் வந்து ஒவ்வொரு வருஷ பிறப்புக்கு போவாங்க. அதாவது ஆங்கில வருட பிறப்பா இருக்கலாம் அல்லது தமிழ் வருட பிறப்பா இருக்கலாம். பிறந்த நாள், கல்யாண நாள், குழந்தைகளோட பிறந்த நாள், ஒரு நிறுவனத்தை தொடங்கிய நாள், வியாபார ஸ்தலத்தை தொடங்கிய நாள், அந்த மாதிரி வாழ்க்கையில சில முக்கியமான நாட்கள்ல குலதெய்வம் கோவிலுக்கு போறத வழக்கமா வச்சிருப்பாங்க. ஒரு சிலர் வந்து ஆங்கில கணக்கு தொடங்குற நாளான, அதாவது ஏப்ரல் ஒன்னாம் தேதி, ஒவ்வொரு வங்கி கணக்கும் முடிக்கிறதுக்கான நாள் வந்து மார்ச் முப்பத்தி ஒண்ணு, ஏப்ரல் ஒன்னாம் தேதி புதிய கணக்கு தொடங்குறது. பூஜை போடுறவங்க சில பேர் குலதெய்வம் கோவிலுக்கு போய் அந்த வருடத்தோட லாபத்துல ஒரு சதவிகிதமோ அல்லது ஏதாவது ஒரு தொகையை செலுத்திட்டு வந்து புது கணக்கு பூஜை போடுற வழக்கத்தை மேற்கொள்வாங்க. ஒரு சிலர் வண்டி வாங்கினா பூஜை போடுவாங்க. குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வந்துதான் அந்த வண்டியை ஓட்டுவாங்க. அது தான் பயன்படுத்துற வண்டியா இருக்கலாம் அல்லது வாடகைக்கு விடுறதோ, அவங்க ஏதாவது லாஜிஸ்டிக் கம்பெனி நடத்தினா, இந்த மாதிரி பல்வேறு பழக்கங்கள் சென்டிமெண்டா நம்மளோட கலாச்சாரத்துல உண்டு. அப்படி ரெகுலரா பண்ணிட்டு இருக்கவங்க ஏதாவது ஒரு காரணத்தினால அல்லது வீட்டில் ஏதேனும் ஒரு அசுப விஷயம் நடந்துடுச்சுன்னா ஒரு ஒரு வருஷமோ ஆறு மாசமோ போக முடியாது. அப்ப வந்து நம்மளால குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியலன்னு ஒரு மன உளைச்சல் அடையும். அதனால ஒரு மன குழப்பத்துக்கு ஆளாகி அதனாலதான் நமக்கு சில கஷ்டம் வருதோ, நமக்கு சரியா எதுவுமே நடக்கலையோ அப்படின்னு நினைச்சு மன வேதனைப்படுவாங்க. அதையே நினைச்சு நினைச்சு நிறைய பேர் கவலைப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அதுக்கு ஆல்டர்னேட்டா, அதுக்கு மாற்றா நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த வீடியோல இடையில பல்வேறு இடங்கள்ல நம்ம குலதெய்வம் சம்பந்தமான சில சிறப்பு செய்திகளையும் சொல்றதுனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்க அந்த வீடியோவை பாத்திர முடியும். குலதெய்வம் ஏன் முக்கியம் அப்படின்னா, எல்லா பிரச்சனைகளுக்கும் முதல்ல வந்து நிற்கக்கூடியது பக்கத்து வீட்டுக்காரருக்கு முன்னாடி அல்லது நம்ம சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு முன்னாடி நம்மளோட பிரச்சனைக்கு வந்து நிற்கக்கூடியது நம்மளோட குலதெய்வம். அப்படிப்பட்ட குலதெய்வம் எப்பொழுதுமே அனுகிரக மூர்த்தியாக மட்டுமே இருப்பார். அப்படி அனுகிரக மூர்த்தியாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அனுகிரகம் செய்து கொண்டே இருக்கும் குலதெய்வத்தை நம்ம முறையாக வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே வீடியோ துவக்கத்துல சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தினால நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியலையேங்கிற மன உளைச்சல் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு பிறகு உங்களுக்கு வேண்டாம். அந்த தகவலை தான் நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட குலதெய்வம் திருப்தி அடையாம இருந்தது. அந்த குலதெய்வத்தை அவர்கள் சரியாக வழிபடாம இருந்தாங்க. லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அபிஷேகம் அலங்காரம் பண்ணாலும் அந்த விக்கிரகம் ஒரு பொலிவில்லாமலும் ஒரு ரொம்ப ஒரு லக்ஷ்மி கடாட்சம் இல்லாம அந்த விக்கிரகம் வந்து ரொம்ப சாதாரணமா இருந்தது. ஆனா அவங்க நிறைய செலவு பண்ணி அபிஷேக ஆராதனை பண்ணாங்க. அதே மாதிரி அந்த சமூகத்துல திடீர்னு அரசாங்கத்தோட ஒரு சலுகை அவங்களுக்கு கிடைக்கல. அரசாங்கத்துல பல சலுகைகள் கிடைக்கக்கூடிய பட்டியல்ல இருந்து வேற ஒரு பட்டியலுக்கு அந்த சமூகத்தை மாற்ற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்பட்டுச்சு. அதை அவங்களுக்கு வலியுறுத்தும் விதமாக தான் ஒரு குறிப்பிட்ட சில ஆண்டுகளாகவே அந்த குலதெய்வ விக்கிரகம் வந்து எப்பொழுதுமே பொலிவில்லாமல் இருந்தது. அப்ப குலதெய்வம் ஒரு குலத்திற்கோ ஒரு சமூகத்திற்கோ ஒரு அமைப்பிற்கோ என்ன பிரச்சனை வரப்போகுதுங்கிறத முன்கூட்டியே தெரிவிக்கும். அந்த அளவிற்கு குலதெய்வம் நம்மளோட வாழ்க்கையை முழுமையாக பிரதிபலிக்கும். ஒரு சமூகத்திற்கு ஏதேனும் பிரச்சனை வரப்போகுதுன்னா அந்த சமூகத்தின் குலதெய்வம் கோவில்ல அதற்கான முழு அறிகுறிகள் தெரியும். அதற்கான சமிகையை வந்து அந்த குலதெய்வம் உங்களுக்கு காண்பித்து கொண்டே இருக்கும். அதனாலதான் குலதெய்வ வழிபாடை நம்ம முன்னோர்கள் விடாம செஞ்சாங்க. நமக்கும் நம்ம எப்பவுமே ஒரு ஜோசியரை போய் நீங்க பார்த்தீங்கனாலும் ஒரு கோவிலுக்கு போனாலும் எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டை வலியுறுத்திட்டே இருப்பாங்க. அந்த அளவிற்கு முக்கியமான ஒரு கடவுள் நமக்கு யார் அப்படின்னா குலதெய்வம். அந்த மாதிரி அந்த சமூகத்தினர் அதன் பிறகு என்ன பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர்கள் முறையாக குலதெய்வ வழிபாட்டை அந்த சமூகத்தினர் போய் செஞ்சாங்க.
செஞ்ச பிறகு அரசிடமிருந்து மீண்டும் அவர்களுக்கான உரிமைகள் கிடைத்தது, அவங்களுக்கான எல்லா சலுகைகளும் கிடைத்தது. அவர்கள் மீண்டும் பிற்படுத்தப்பட்டோருக்கு பட்டியல்ல அந்த சமூகத்தை அரசாங்கம் இணைத்தது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான விஷயத்தை அந்த சமூகத்தின் குலதெய்வம் ஒரு சில ஆண்டுகள் தொடர்ந்து அவங்களுக்கு காமிச்சிட்டே இருந்தது. அதை கண்டுபிடித்து அதை சரி செய்தார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு இப்பொழுது அந்த குலதெய்வம் கோவில்ல அந்த குலதெய்வம் விக்கிரகத்துக்கு சிம்பிளா ஒரு மாலை போட்டு ஒரு வஸ்திரம் சாத்தினாலும் அந்த குலதெய்வம் அருமையான ஒரு லட்சுமி கடாட்சத்தோடு அந்த விக்கிரகம் சிரிச்ச முகமா இருக்கிறத இப்ப பார்க்கலாம். அந்த சமூகத்தினர் நம்ம கிட்ட அடிக்கடி வந்து இதை சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்த ஒரு சமூகத்தின் வாழ்க்கையவே பிரதிபலிக்கக்கூடிய குலதெய்வம் உங்களுடைய வாழ்க்கையும் பிரதிபலிக்கும். அப்படிப்பட்ட குலதெய்வம் கோவிலுக்கு ஏதாவது ஒரு காரணத்தால போக முடியல, வேண்டிய நேரத்தில் குறித்த நேரத்துல உங்களால நேர்த்தி கடனை செலுத்த முடியவில்லை என்றால், அதற்கு ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு அசுபகாரியம் நிகழ்ந்துருச்சு, அதனால அதற்கு இடையூறு அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை தவிர்க்க முடியாத காரணம், என்னால போய் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய முடியவில்லை அப்படின்னு நினைச்சாலும் சரி, உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வத்தை எப்பொழுதும் இருக்க வைக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்காகவே ஒரு பிரத்யேகமான ஒரு எந்திரம் வந்து உங்களுக்கு இப்ப நம்ம வரைஞ்சு காமிக்கிறோம். அதை கோலமாக உங்களுக்கு வரைஞ்சு காமிக்க போறோம். அந்த கோலத்தை நீங்க உங்க வீட்டுல பூஜை அறையிலேயோ அல்லது உங்க சாமி படம் மாட்டிருக்கீங்க, எனக்கு வந்து பூஜை அறை அளவுக்கு வீட்டுல வசதி இல்லைங்க, பூஜை அறை இல்லைன்னா கவலையே பட வேண்டாம். நீங்க உங்க சாமி படம் மாட்டி எங்க தீபம் ஏற்றி வைப்பீங்களோ அந்த இடத்திலேயே இந்த சக்கரத்தை நீங்கள் வரையலாம். இந்த சக்கரம் ரொம்ப கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸியாக ஒரு முக்கோணத்தை வரையுங்க. முக்கோணத்திற்கு எதிர்புறமாக இன்னொரு முக்கோணத்தை வரைஞ்சீங்கன்னா அது நட்சத்திர வடிவம் பெறும். அதாவது ஒரு முக்கோணம் வரைகிறீங்க, அதே முக்கோணத்தை அப்படியே ரிவர்ஸ்ல வரைஞ்சீங்கன்னா உங்களுக்கு இரண்டு முக்கோணமும் இணையும் பொழுது ஒரு நட்சத்திர சக்கரம் கிடைக்கும். அந்த நட்சத்திர சக்கரத்துல ஆறு மூலையிலையும் நீங்க தீபம் ஏற்றி வைக்கணும். அதாவது மண் விளக்கு அல்லது பித்தளை விளக்கு அல்லது காமாட்சி விளக்கை ஏற்றி வைக்கலாம். ஆறு விளக்கு ஏற்றி வைக்கணும். நடுவுல ஒரு விளக்கு நீங்க ஏற்றி வைக்கணும். இந்த ஆறு விளக்குமே உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக குலதெய்வத்தின் பரிவார தெய்வங்களாக இருக்கும். நடுவில் நீங்க ஏற்றக்கூடிய விளக்கு தான் உங்களோட குலதெய்வம். அந்த விளக்குகள் எல்லாம் எப்படி ஏத்தணும்னா, விளக்குகள் புதுசா வாங்கியிருக்கணும். அதாவது மண் விளக்குகள் எல்லாமே புதுசா வாங்கி அதுல நீங்க நல்லெண்ணெய் அல்லது இலுப்ப எண்ணெய் இல்லைன்னா சுத்தமான பசுநெய் விட்டு பஞ்சு திரியால் நீங்க விளக்கேற்றணும். அந்த விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு விளக்கேற்றுவதை வழக்கமாக வச்சுக்கோங்க. அந்த விளக்கின் கீழே நீங்க இலை போட்டு ஏத்தலாம், அல்லது தட்டு வச்சு ஏத்தலாம். இல்ல ஏதாவது மர பலகையின் மேல அந்த கோலம் போட்டு அந்த சக்கரத்தை வரைஞ்சா நீங்க அதுல வந்து அப்படியே நீங்க ஏற்றி வைக்கலாம். அந்த விளக்கு நடுவில் இருக்கக்கூடிய விளக்கு வந்து உங்களோட குலதெய்வம். அந்த தீபம் உங்கள் குலதெய்வத்தை உங்கள் வீட்டில் தங்க வைக்கும். நீங்க நேர்த்திக்கடன் செலுத்துவதை அந்த விளக்கின் முன்னிலையில் நீங்க சொல்லிட்டு எதனால குலதெய்வம் கோவிலுக்கு வர முடியலைங்கிற காரணத்தை சொல்லிவிட்டு நீங்க வழிபாடு செய்து விடலாம். நீங்க புதுசா வண்டி வாங்குறீங்க, சாவியை வந்து குலதெய்வம் கோவில்ல வச்சு நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வர பழக்கம் இருக்குன்னா இந்த தீபத்திற்கு முன்னாடி வச்சிடலாம். இந்த தீபத்துக்கு முன்னாடி தேங்காய் பழம்லாம் வச்சு வழிபாடு பண்ணலாமான்னா வச்சு வழிபாடு செய்யலாம். சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்யலாம், அல்லது வெண்பொங்கல், பால் பொங்கல், பால், தண்ணீர், முந்திரி, திராட்சை, பழங்கள், இந்த மாதிரி எதெல்லாம் நிவேதனம் செய்யக்கூடிய பொருட்களோ அதையெல்லாம் நீங்கள் நெய்வேத்தியமாக உங்களோட குலதெய்வத்திற்கு நீங்கள் சமர்ப்பிக்கலாம். இப்ப ஏதாவது ஒரு திருமண பத்திரிகை எழுதுறீங்க, குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியலன்னா இங்க வைக்கலாம். வருஷத்துக்கு ஒரு முறை உங்களோட லாபத்தில் ஒரு சதவீதத்தை கொடுக்கறவங்களா இருந்தா இந்த விளக்கின் முன்னாடி ஒரு மஞ்சள் துணியில அந்த பணத்தை கட்டி நீங்க வீட்டுல வச்சிடலாம். நீங்க மறுபடி எப்ப போறீங்களோ அப்ப வந்து நீங்க அதை வந்து உங்க குலதெய்வம் கோவில்ல செலுத்தி விடலாம். அதே மாதிரி நீங்க ஏதாவது உங்க குழந்தைகளுக்கு வந்து ஒரு விபூதி போடணும் இல்ல மந்திரிக்கணும் அப்படின்னா கூட இந்த விளக்கின் முன்னாடி உங்க குழந்தையை அமர வைத்து நீங்கள் விபூதி இடலாம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் குலதெய்வம் விக்கிரகத்திற்கு முன்னாடி செய்வது போல் இங்கே செய்யலாம். வீட்டில் இதை வாரம் ஒரு முறை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கிவிடும். குலதெய்வம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கும் பொழுது பில்லி சூன்ய பிரச்சனைகளோ அல்லது செய்வினை கோளாறுகளோ கண்டிப்பாக நீங்கிவிடும். அதே மாதிரி உங்களோட பிரச்சனைகளுக்கான தீர்வு உங்களுக்காகவே அதுக்கு தெரிய வரும். அதே மாதிரி உங்களை கெடுக்கணும் அல்லது உங்களுக்கு ஏதேனும் ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னு கெட்ட எண்ணத்தோட உங்க வீட்டுக்கு யார் வந்தாலும் அவர்கள் அந்த செயலை உங்க வீட்டுல செய்ய முடியாது. உங்ககிட்ட அந்த மாதிரி அவங்க நடந்துக்க முடியாது. அதே மாதிரி ஒரு குடும்பத்தின் பாதுகாப்பு அரணாக, அந்த குடும்பத்தின் தந்தையாக, அண்ணனாக, கணவனாக, சகோதரனாக உங்கள் குலதெய்வம் உங்களை காத்து நிற்கும். நீங்க வெளியூர் பயணம் மேற்கொள்றீங்க, உங்க வீட்டில் இருக்கும் பொருட்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த குலதெய்வத்துக்கு இந்த சக்கரம் வரைஞ்சி விளக்கேற்றி வழிபட்டு விட்டு நீங்க போயிட்டு வந்தா நிச்சயமாக உங்கள் வீட்டில் எந்த ஒரு திருட்டும் கண்டிப்பாக நடக்காது. அந்த அளவிற்கு குலதெய்வத்தின் சக்தி உங்கள் வீட்டில் பரிபூரணமாக இருக்கும். அதே மாதிரி ஏதாவது வெளியூர் பயணம் மேற்கொள்றீங்கன்னா இந்த மாதிரி சக்கரம் வரைந்து அங்க வந்து நீங்க தீபாராதனை காமிச்சு உங்க வண்டிக்கும் தீபாராதனை காமிச்சிட்டு உங்க வண்டியை நீங்க எடுத்துட்டு கிளம்புனீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு விபத்தோ அல்லது வண்டி பிரேக் டவுன் ஆகுறதோ எதுவுமே நடக்காது. உங்களோட குலதெய்வ வழிபாடு செய்யல, குலதெய்வம் தெரியல, சந்தேகமாக இருக்கு அப்படிங்கிற எல்லோருமே இந்த வழிபாட்டை செய்தால் இந்த தீபம் தான் உங்களோட குலதெய்வம். அது ஆண் தெய்வமாக இருக்கலாம், பெண் தெய்வமாக இருக்கலாம், அல்லது அமைதியான தெய்வமாக இருக்கலாம், உக்ர நிலையில் இருக்கலாம், வக்ர நிலையில் இருக்கலாம். எல்லா தெய்வமாக இந்த தீபம் உங்களுக்கு வழிகாட்டும். ஏதாவது ஒரு பிரச்சனை தீர்வே தெரியல, அப்படியே சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்கன்னா இந்த மாதிரி தீபம் ஏற்றி நீங்க அந்த தீபத்துக்கு முன்னாடி அமர்ந்து வழிபட்டால், மனமுருகி உங்கள் குறையை சொன்னால் நிச்சயமாக ஒரு நாள் பொழுதுக்குள்ள அதற்கான சரியான தீர்வு, முறையான தீர்வு உங்களுக்கு இயற்கையாகவே தோன்றும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வழிபாட்டு முறை. இனிமே குலதெய்வம் தேடி லட்சக்கணக்கில் செலவு பண்ண வேண்டியதில்லை. பொதுவாக குலதெய்வம் கண்டுபிடிப்பதற்கு பெரிய அளவில தெய்வ பிரசன்னம் வைப்பாங்க. அந்த தெய்வ பிரசன்னம் நான் கூட பண்றது உண்டு. ஆனா அந்த தெய்வ பிரசன்னம் வந்து ரொம்ப அதிக பொருள் செலவுல செய்ய வேண்டியது இருக்கும். அதுக்கு நிறைய நபர்கள் வரணும். அந்த மாதிரி செய்யும் பொழுது லட்ச ரூபாய்க்கு மேல அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வரைக்கும் எல்லாம் அதுக்கு சார்ஜ் பண்றவங்க உண்டு. நம்ம அதுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் சார்ஜ் பண்றோம். அந்த அளவுக்கு போய் செலவு பண்ணி அந்த குலதெய்வத்தை தெரிந்து கொள்வதை விட நீங்க ரொம்ப எளிமையான முறையில உங்க வீட்டிலேயே உங்கள் குலதெய்வத்தை இருக்க செய்யலாம். உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான இந்த வழிபாட்டு முறையை ஒவ்வொரு வாரமும் உங்கள் வீட்டில் செய்தால் எந்த ஒரு துஷ்ட சக்தியும் உங்களை அண்டாது, எந்த ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனும் இருக்காது. உங்களோட பிரச்சனைகள், பில்லி சூன்ய கோளாறுகள், யாராவது செய்வன செஞ்சிட்டாங்கிற கவலை வேண்டாம். உங்கள் வீட்டில் நிச்சயமாக குலதெய்வத்தோடு லக்ஷ்மி கடாட்சமும் பெருகும். உங்கள் பிரச்சனைகள் தீரும், தீராத கடன் தீரும், தீர்க்க முடியாத நோய்கள் தீர்ப்பதற்கு வழி கிடைக்கும், கடன் தீரும், தொழில் வளரும், வியாபாரம் பெருகும். வேலைக்கு போறவங்களுக்கு மன நிம்மதியான வேலை, மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்க தொழில்ல வியாபாரத்துல என்ன அளவுக்கு உயரணும்னு நீங்க உங்க குலதெய்வத்துக்கிட்ட கேட்கிறீங்களோ அதை அப்படியே உங்களுக்கு செய்து கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வழிபாட்டு முறை. இதை ஒரு நாளும் செய்ய மறக்காம இருங்க. ஒவ்வொரு வாரமும் உங்க வீட்டில் இதை நீங்கள் சரியாக செய்து வந்தால் உங்கள் குலதெய்வம் அனுதினமும் உங்களோடே இருந்து அனைத்து வளத்தையும் அனைத்து நலத்தையும் பரிபூரணமாக தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். மீண்டும் இன்னொரு சிறந்த வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.